80,000 ரூபா வாட்ச்சு 200 ரூபாய். நான் இன்றைக்கி மோர் மார்க்கெட் போயிருக்கையில் அங்கே ஒரு கடையில் இந்த ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தேன். இது 2 TB hard disc. ஆன்லைனில் இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000த்துலேருந்து 12,000 வரைக்கும் விற்றுட்ருக்குறாங்க. இவங்கக்கிட்ட இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டேன். 800 ரூவான்னு சொன்னார். 800 ரூவாலாம் தர முடியாது அப்படின்னேன். சரி அப்போ 500 ரூவா கொடு அப்படின்னாரு. 500 ரூவா கொடுத்து நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களில் யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்த்தா வாக்கி டாக்கியில் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது. இதோடைய சார்ஜர்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். சார்ஜர்லாம் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் இதை நம்ம எப்படி வாங்க போகிறது கிடையாது. ஏன்னா இதை வாங்கினோம்னா நம்ம கேஸு தான் வாங்குற மாதிரி இருக்கும். இது இவங்க யார்கிட்டருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்குன்னே தெரியாது. அதனால் அதை வச்சுட்டு யோசிச்சுட்டே வந்துட்டேன் நான் பாட்டுக்கு. பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்க்கும்போது ஒரு வாட்ச் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த வாட்ச் இன்றைக்கி ஆன்லைனில் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா வருது. கேசினோ பிராண்டோட இது. ஆனால் இது இவங்க வந்து வெறும் 200 ரூவான்னு சொன்னாங்க. இந்த வாட்ச் 200 ரூவாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டான கண்டென்ட் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.